திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
Pranavam தொலைக்காட்சி அன்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் விஞ்ஞானம் என்பதை பற்றி ஒரு சில கருத்துக்களை நாம் பார்க்கலாம். இன்று உலகத்தையே ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு வஸ்துவுக்கு பெயர் தான் விஞ்ஞானம். நாம் காலையில் எழுந்து இரவு தூங்குவதற்கு முன்பாக விஞ்ஞானத்திலேயே பிறந்து, விஞ்ஞானத்திலேயே வளர்ந்து, விஞ்ஞானத்திலேயே வாழ்க்கை நடத்தி, விஞ்ஞானத்திலேயே தங்களுடைய நித்திரையை அணுகுகிறோம். அந்த அளவிற்கு உலகமெங்கிலும் விஞ்ஞானமானது அசுர வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அசுர வளர்ச்சி என்று கூட சொல்லவில்லை, நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் முழு வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அந்த விஞ்ஞான வளர்ச்சி நல்லதா தீயதா என்பது வேறு விஷயம். ஆனால் விஞ்ஞானம் என்றால் என்ன, அந்த விஞ்ஞானத்தினால் ஏற்படக்கூடிய அடிப்படை தத்துவம் என்ன, அந்த விஞ்ஞானம் எப்படி வந்தது, அந்த விஞ்ஞானத்தினால் ஏற்பட்ட மாறுதல் என்ன, அந்த மாறுதலினால் ஏற்படக்கூடிய மனித வரலாற்றின் வளர்ச்சியின் மனநிலையின் கூறுபாடு என்ன என்பதை மட்டும் பார்க்கலாம். விஞ்ஞானம் என்பது மனிதனுடைய இதய குகையில் ஏற்கனவே திட்டமிட்டபடி அமர்ந்திருக்கும் மூளையின் ஒரு கூறு ஆகும். விஞ்ஞானம் என்பது ஏற்கனவே மனித மூளையில் முப்பத்தி முக்கோடி செல்கள் உள்ளன. இந்த முப்பத்தி முக்கோடி செல்களிலும் தானாக மறைந்திருந்து பின்பு ஆற்றலால், அனுபவத்தால், யோகத்தால், நெறியால் விஞ்ஞானம் என்ற பெயரில் வெளிவருகிறது. ஒரு பொருளை ஒருவன் கண்டுபிடிக்கிறான் என்றால் அந்த பொருள் அதற்கு முன்பு இருந்ததா இல்லையா? இருந்திருக்கிறது, ஆனால் தெரியவில்லை. எப்படி இருந்திருக்கிறது? ஐன்ஸ்டீன் தத்துவத்தை கண்டுபிடித்தார். எந்த ஒரு விளைவுக்கும் எதிர் விளைவு உண்டு என்று சொன்னார். ஆனால் அதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாம் விளைவுகளையும் பார்த்திருக்கிறோம், எதிர்விளைவுகளையும் பார்த்திருக்கிறோம். ஆனால் அதை உணரவில்லை. உணர்வின் தட்டுப்பாடு, உணர்வின் வேகம் குறைவானது, உணர்வின் ஆழம் கம்மியானது நம்மை அங்கு சிந்திக்க வைக்கவில்லை. ஐன்ஸ்டீன் சொன்னவென்று காஸ் அண்ட் எஃபெக்ட் என்று அவன் சொன்னான். அதற்கு முன்பு காஸ் அண்ட் எஃபெக்ட் இருந்துள்ளது, அது மறைந்துள்ளது. அதனால் தான் கண்டுபிடிப்புகளுக்கு பேர் வைக்கும் பொழுது டிஸ்கவரி என்று சொன்னார்கள். டிஸ்கவரி என்றால் என்ன அர்த்தம்? ஏற்கனவே கவர், அதை அந்த கவரை, அந்த திரைச்சீலையை உடைப்பது டிஸ்கவர். ஆக டிஸ்கவரி என்றால் என்ன? கண்டுபிடிப்பு. எதை கண்டுபிடித்தாய்? இந்த பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய ஆற்றலை கண்டுபிடித்திருக்கிறாய், இந்த பிரபஞ்சத்தின் அணுவை கண்டுபிடித்திருக்கிறாய், இந்த பிரபஞ்சத்தின் அணுத்துகளை கண்டுபிடித்திருக்கிறாய், இந்த பிரபஞ்சத்தின் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்று சொல்லக்கூடிய அடிப்படை தத்துவ ஓட்டங்களை கண்டுபிடித்திருக்கிறாய், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தாறு வகை கனிம மூலங்களை கண்டுபிடித்திருக்கிறாய், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கனிம வளம், நீர் வளம், நிலவளம், காற்றினுடைய தன்மை, நீரினுடைய தன்மை, ஆகாயத்தின் தன்மை, ஈதரினுடைய தன்மை, காஸ்மாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச வெளியின் தன்மை, அதற்கு மேலாக உள்ள கேலக்சி என்று சொல்லக்கூடிய நட்சத்திர கூட்டங்களின் தன்மை, அதற்கு மேல் இருக்கக்கூடிய மில்கி வே என்று சொல்லக்கூடிய பால்வெளி மண்டலத்தின் தன்மை, இவையெல்லாம் எங் சதாகாலமும் கோடி காலங்கள், எண்ணற்ற கோடி காலங்கள் இந்த உலகத்தில் இருந்தன, இல்லாமல் இல்லை. அதை நாம் இன்றைய தினம் நம்முடைய அறிவுக்குள், நம்முடைய மனதிற்குள், நம்முடைய இதயத்திற்குள், நம்முடைய உணர்வுக்குள், நம்முடைய சிந்தனைக்குள் நாம் கொண்டு வந்திருக்கிறோம். அங்கு இருந்த விஷயம் நம்முடைய இதயத்திற்குள் பாய்ந்திருக்கிறது. அதுதான் கண்டுபிடிப்பு, அதுதான் விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானம் என்பது தனியாக ஏதோ ஒரு அந்தரங்கத்தில் தொங்குகின்றது அல்ல. எந்த பொருள் இதுவரை மறைந்திருக்கிறதோ, எந்த பொருள் நம்முடைய அறிவுக்கு புலப்படாமல் இருக்கிறதோ, எந்த விஷயம் நம்முடைய புலன்களுக்கு சிக்காமல் இருக்கிறதோ, எந்த விஷயத்தினால் நாம் ஆட்படாமல் இருக்கிறோமோ அந்த விஷயங்களை இனியும் சரி, இனி எதிர்வரும் காலங்களிலும் சரி, இனி வரப்போகும் காலங்களிலும் சரி, எவன் ஒருவன் வெளிப்படுத்துகிறானோ அதுவே விஞ்ஞானம். அதற்கு பெயர் நாம் விஞ்ஞானம் என்று வைத்துள்ளோம். அந்த விஞ்ஞானத்தினால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் பல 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 என்று சொன்னால் நாம் மிகையாகாது. விஞ்ஞானம் இருப்பதால் தான் இந்த இருட்டு என்கின்ற அச்சத்தை நாம் நீக்கினோம். ஒரு காலத்தில், ஆதி காலத்தில், கற்காலத்தில், திராவிட காலத்தில், சிந்து சமவெளி காலத்தில், அதற்கு முன்பு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லக்கூடிய கற்கால மனிதர்களின் காலத்தில் இருள் அதிகமாக இருந்தது. அந்த இருளினால் இயற்கையாக மனிதர்களிடத்தில் அச்சம் இருந்தது. எங்கு இருள் இருக்கிறதோ அங்கு அச்சம் இருக்கும். அந்த இருள் இருக்கிற இடத்தில் அந்த அச்சம் என்ற பயம் இருக்கும் பொழுது அங்கு அந்த பயத்தினால் மரணம் சம்பவிக்கும்.
பயமே மரணத்திற்கு காரணம் என்று ஞானிகள் சொல்கிறார்கள். நான் சொல்லவில்லை. மரணம் என்பது ஒருவனுக்கு உண்டாகுகிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அவன் பயமாக இருப்பதுதான், அவன் பயத்துடன் வாழ்வதுதான், அச்ச உணர்வுடன் நடந்து கொள்வதுதான், அந்த அச்சத்தினால் போக்குவரவு நடத்துவதுதான், அந்த அச்சத்தினாலே வாழ்க்கையை கொண்டு வருவதுதான். இதனால் அவன் நாளும் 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 மரணத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறான். அத்தகைய அச்சத்தை, அத்தகைய இருட்டை வெளிச்சம் என்ற ஒரு பொருளை காட்டி விஞ்ஞானம் நமக்கு ஒரு பரிசாக தந்திருக்கிறது. இப்பொழுது எங்கு பார்த்தாலும் ஒளிவெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இப்போ எங்கு பார்த்தாலும் பட்ட பகலென தெரிகிறது. இப்போ எங்கு பார்த்தாலும் நம்மை நாம் பார்த்து கொள்கிறோம், நம்முடைய முகங்களை பார்த்து கொள்கிறோம், நம்முடைய அகத்தை பார்த்து கொள்கிறோம், நம்முள் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறோம், நம்முடைய இருக்கக்கூடிய இருதயம், இரைப்பை, கல்லீரல், நிணையம் எல்லாவற்றையும் இந்த விஞ்ஞான வளர்ச்சியினால் பார்த்து அதற்குள் இருக்கக்கூடிய நோய்களை, அதற்குள் இருக்கக்கூடிய வஸ்துக்களை, அதற்குள் இருக்கக்கூடிய என்சைம்களை, அதற்குள் இருக்கக்கூடிய கனிமங்களை, அதற்குள் இருக்கக்கூடிய புலன்களை, அதற்குள் இருக்கக்கூடிய திசுக்களை, அதற்குள் இருக்கக்கூடிய இரத்த சிவப்பு அணுக்களை, வெள்ளை அணுக்களை, இப்படி கூறு கூறாக பிரித்து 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 பார்த்தோம் என்றால் விஞ்ஞானத்தின் கண்டுபிடிப்பினால்தான் நாம் இவ்வளவு தூரம் உணர்ந்திருக்கிறோம் என்று பொருள். நாம் ஒவ்வொரு பொருளையும் உணர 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 விஞ்ஞானம் நமக்கு மிகவும் துணை பெறுகிறது. விஞ்ஞானத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு ஆறுதலான விஷயம் இது. விஞ்ஞானத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம் இது. விஞ்ஞானத்தினால் நமக்கு ஆனந்தமும் ஏற்படுகிறது, மகிழ்ச்சியும் ஏற்படுகிறது, துள்ளலும் ஏற்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் விஞ்ஞானத்தினால் ஏற்படக்கூடிய சோதனைகளும் அதிகமாக இருக்கிறது. ஒருபுறம் நன்மை, ஒருபுறம் தீமை. எதை நாம் ஃபாலோ பண்ணுவது என்றால் நன்மையை மட்டும்தான் ஃபாலோ பண்ண வேண்டும், தீமைகளை ஒதுக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும், ஒவ்வொரு விஞ்ஞான கண்டுபிடிப்பிலும், ஒவ்வொரு வகையான டிஸ்கவரியிலும் ஒரு விதமான தன்மை, ஒரு விதமான நச்சுத்தன்மை, ஒரு விதமான சைடு எஃபெக்ட் என்று சொல்கிறார்களே, ஒரு விதமான பக்க விளைவு. அந்த பக்க விளைவு இருக்கத்தான் செய்கிறது. அந்த பக்க விளைவு தான் அதில் உள்ள விஷம். அமிர்தம் என்பது நமக்கு உபயோகமாவது, பக்க விளைவு என்பது நம்மை நாம் கண்டுபிடித்து கொள்ள வேண்டியது. பக்க விளைவுகளால் விஷம் இருந்தாலும் கூட அந்த பக்க விளைவுகளினுடைய விஷத்தை முறியடித்து அதை அமிர்தமாக மாற்றி நல்லபடியாக இந்த விஞ்ஞான வளர்ச்சிக்கு நாம் உணவாக, மருந்தாக, தினசரி நாம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு, நடைமுறைக்கு, உபயோகத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது விஞ்ஞானத்தின் மிகப்பெரிய மூலதனமாகும். ஆக விஞ்ஞான வளர்ச்சியில் இன்றைய தினம் நாம் நம்முடைய உணர்வுகளை, உயிரை, உயிரில் போர்த்தியிருக்கும் உடலை, உடலின் பல்வேறு விஷயங்களை விஞ்ஞான முறைப்படி நாம் பாதுகாத்து கொள்கிறோம். இதையே தான் சமுதாயத்திற்கும் பாதுகாத்துக் கொள்கிறோம். ஒரு காலத்தில் இருட்டாக கிடக்கின்ற கிராமம் இன்று மின்சாரத்தால், விஞ்ஞான கண்டுபிடிப்பால் ஒளிவெள்ளமாக மாறியிருக்கிறது. அதேபோல் இன்று விண்ணில் ராக்கெட் பறக்கிறது. ஆக விஞ்ஞான வளர்ச்சி அபரிமிதமானது, விஞ்ஞான வளர்ச்சி அபாரமானது. விஞ்ஞான வளர்ச்சி மனிதனுடைய அறிவை மேலும் நீட்டிக்க செய்திருக்கிறது. விஞ்ஞான வளர்ச்சியினால் இந்த மனிதனுடைய அறிவானது மிகவும் நீண்டு பறந்து விரிந்து எல்லையற்ற பெருவழியை தொடுவதாக அமைந்திருக்கிறது. விஞ்ஞான வளர்ச்சி சுரவேகமானது, அபாரமானது, நீண்டு கொண்டே செல்லக்கூடியது, பிரபஞ்சத்தை தாண்டி செல்லக்கூடியது, பிரபஞ்ச வெளிகளையெல்லாம் நீண்டு செல்லக்கூடியது. அத்தகைய பேராற்றலை, அறிவை, ஞானத்தை நமக்கு கொடுக்கின்றது. இதுவரை விஞ்ஞானத்தினுடைய தன்மை, அதன் வேகம், அதன் கண்டுபிடிப்பு, அதன் வளர்ச்சி ஆகியவற்றை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.